ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், சனியின் லாபம் விதியின் செயலே, வேலை லாபம் கர்மா. சனியின் லாபம் விதியின் செயலே, இதுதான் தலைப்பு. இப்போ நம்ம லாபம், வேலை, கர்மா. வேலைன்னா கர்மா, நமக்கு விதிக்கப்பட்ட விதி. அந்த விதி ரேகை நம்ம கையில் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துட்டோம்னாவே சனி பகவான் நம்மளுக்கு என்ன வேலையை கொடுக்க போறார், என்ன லாபத்தை கொடுக்க போறார், எப்படி நம்ம வாழ்க்கை ஸ்டைல் எப்படி இருக்க போகுதுங்கிறத ஈஸியாக நம்ம கையை பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம கையை பொறுத்தவரைக்கும் விரல் நீளமாக இருக்கும். சனி, அதுக்கு மீ கீழே இருக்கிறது சனி மேடு. சனி பகவான் தான் கர்மா, விதி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. நமக்கு என்ன நல்லது செய்யணும், நல்லது கெட்டது செய்யணும் அப்படிங்கிறத சனி தான் முடிவு செய்வார். காரணம் என்னென்னா, நம்மளுடைய காலபுருஷ தத்துவத்தின்படி ஜோதிடர்களுக்கு தெரியும், பத்தும் பதினொன்றும் சனி பகவானுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. வேலையும் லாபமும் சனி தான் கொடுக்கணும். அதுதான் கரெக்டான ஒரு பொசிஷனாக இருக்கும். ஏன்னா உலகத்தினுடைய நீதியை தான். ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு செயலுக்காண்டி படைக்கப்பட்டது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், நான் அதை சொல்ல விரும்பல. இப்போதைக்கு நம்ம விதி ரேகையை வச்சு தான் வாழ்க்கையில் ஒருவர் எப்படி லாபம் சம்பாதிப்பார், எப்படி எந்த வகையில் அவருக்கு லாபம் கிடைக்கும், எப்படி குடும்பம் ஓடும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம விதி ரேகை கங்கண மேட்டிலிருந்து நேர விதி ரேகை போயிடுச்சுன்னு வச்சுங்க. சிறப்பான விதி ரேகை, அதாவது இங்கே ஆரம்பிச்சு நேர விதி ரேகை அங்கே போயிடுச்சுன்னா லாஸ்ட் வரைக்கும் அவர்கள் வாழும் காலம் மட்டும் பணம், வசதி, வாய்ப்பு எல்லாத்துக்கும் குறைவே இருக்காது. சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த விதி ரேகை வெட்டு துண்டு தீவு எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக போயிடுச்சுனாவே விதி ரேகை உங்களுக்கு நல்லா இருக்கு, விதி சனி நல்லா இருக்காரு, நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல லாபம் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த விதி ரேகையிலிருந்து ஒரு கிளை குருமேட்டுக்கு போறது, இல்லை இந்த விதி ரேகையே அப்படியே குருமேட்டுக்கு போறது மிகவும் சிறந்த அமைப்பு. ஒரு ஆளுமை பதவி, அதிகார பதவி, அரசியல் பதவி சிறப்பான யோகமாக கருதப்படுகிறது. நல்ல வருமானம் வரும். இப்ப இந்த விதி ரேகை இப்படி இருந்து இதுல ஒரு கிளை சூரிய மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, ஒரு கிளை குருமேட்டுக்கும் ஒரு கிளை சூரிய மேட்டுக்கும் போயிடுச்சுன்னா மிகவும் சிறப்பான அமைப்பு.
வாழ்க்கையில் அதாவது ஞானம், குரு பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், சூரிய பகவான் புகழை கொடுக்கக்கூடியவர், சனி பகவான் லாபத்தை கொடுக்கக்கூடியவர், வேலை லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படி மூணு மேட்டுக்கு உங்களுக்கு ரேகை போயிருந்துன்னு வச்சுங்க, நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் உங்களுக்கு குறைவொன்றும் இல்லாத சிறப்பான வருமானம் வரப்போகிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப விதி ரேகை இப்ப எந்த ரே குருமேட்டுக்கும் போல சார், குருமேட்டுக்கும் போல, சூரிய மேட்டுக்கும் போல, விதி ரேகை சனி மேட்டுக்கு மட்டும் இருக்கு, புதன் புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். அப்படி போச்சுன்னா உங்களுக்கு நல்ல தொழில், நல்ல லாபம். சனியும் சனி மேட்டுக்கும் போகுது, அதுக்கு அடுத்தது புதன் மேட்டுக்கும் போற காலம் போகுது. இப்படி போச்சுன்னா தொழிலதிபராக திகழ்வதற்கு வாய்ப்புண்டு, தொழில் துறையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகை பூரணமாவே எல்லாருக்கும் வர்றதில்லை. ஒரு சில பேருக்கு என்னாகும், இந்த விதி ரேகை கிட்டத்தட்ட இந்த இருதய ரேகையோடய நின்று போயிடும். ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, இருதய ரேகையோட நின்று போயிடும். ஐம்பது வயசுல வருமானமே சுத்தமா நின்று போயிடும் சார். அப்போ ஐம்பது வயசுக்கு மேல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஓட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது குழந்தைங்க வந்துருவாங்க, இல்லைன்னா ஐம்பது வயசுக்கு மேல அவங்க இருக்கிறத வச்சு அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வியாதி வந்து உட்காந்துரும். அதுக்கு மேல இருந்த வியாதி விதி இருந்ததுனாலும் அதுல பெருக்கல் குறி இருக்கும். பெருக்கல் குறி இருந்தால் விபத்து. இந்த ரேகையிலேயே இப்போ விதி ரேகை இப்படி இருக்கு சார். விதி ரேகை இருக்குதுன்னா ஐம்பது வயசுக்கு மேல இருந்ததுன்னா இதுல வந்து இப்படி பெருக்கல் குறி வந்துடும். அப்ப விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த விதி ரேகையில பெருக்கல் குறி இப்படி கட்டிங் இப்படி வந்ததுன்னா, இப்படி பெருக்கல் குறி மாதிரி வந்ததுன்னு வச்சுங்க, உங்களுக்கு அந்த வயதில் விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்ப விதி ரேகையே இல்லை சார், பொருளாதாரம் பாதிக்கப்படும். விதி தான் வருமானம், விதி தான் எல்லாம் லாபம், வேலை, வருமானம். வேலை கிடைக்குமான்னு கேட்டாவே விதி ரேகை எப்போ ஆரம்பிக்குதோ அப்பையிலேருந்து வருமானம் வர ஆரம்பிக்கும், அப்பதான் வேலை கிடைக்கும்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே விதி ரேகை இல்லையே அப்படின்னா வருமானம் கிடையாது, சுத்தமாக நின்று போச்சுன்னு அர்த்தம். இப்போ நிறைய பேருக்கு ஐம்பது வயசோட நின்று போயிடும். ஒரு சில பேருக்கு முப்பத்தஞ்சோட முப்பதோட முப்பது முப்பத்தஞ்சோட நின்று போயிடும். இந்த புத்தி ரேகையோட விதி ரேகை நின்று போச்சுன்னா முப்பத்தஞ்சோட வருமானமே நின்று போயிடும் சார். அதுக்கப்புறம் அவங்களுடைய முயற்சியை கொண்டு புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா, இந்த மாதிரி புத்தி ரேகை இருந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்வில் எப்படியாவது புரட்டி உருட்டி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க, நல்லபடியா இருப்பாங்க. இல்ல விதி ரேகையும் சரியா இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த புத்தி ரே இந்த விதி ரேகை புத்தி ரேகையோட நின்று போச்சு. அப்போ முப்பது முப்பத்தஞ்சோட வருமானம் சுத்தமாக நின்று போயிடும். அதுக்கு காரணம் விபத்து நடந்திருக்கும். விபத்து நடந்து கை கால் ஊனமாகவோ இல்லை முடியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்ப எப்படி இருந்தாலும் அங்கே வருமானம் இல்லை சார். முப்பத்தஞ்சோட வருமானம் சுத்தமாக நின்று போயிடும். விதி தான் வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த வருமானம் சுத்தமாக நின்று போச்சு அப்படிங்கிறத அர்த்தம். இந்த விதி ரேகை ஒரு சில பேருக்கு என்ன ஆகும், சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போகும் சார். சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போனாலும் இல்லை விதி ரேகை நேராகவே வருது சார். நேராக வந்தாலும் இந்த சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை போய் விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆனாலும் விதி வந்து உங்களை கட்டுப்படுத்தும். விதிப்படி தான் நீங்கள் நடக்க முடியும். நீங்களா சுயமாக முடிவெடுக்கவே முடியாது. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு சந்திரமேட்டு வந்து விதி ரேகை போயிருக்கோம். சார் நான் எதையுமே செய்ய முடியல சார், எல்லாமே தடையாக வந்துகிட்டு இருக்கு, நான் ஏதோ போயிட்டு இருக்கேன், என்னை தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, விதி ரேகை சந்திரமேட்டிலேருந்து போச்சுன்னா விதி உங்களை கட்டுப்படுத்தும். முன்னரே முடிவு செய்யப்பட்டது விதி உங்களுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட விதியாக இருக்கும். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா வெளிநாடு வெளியூர் சென்று, உள்ளூர்ல இருக்க முடியாது, வெளியூர் சென்று நல்ல புகழ் படைத்தவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில் வாழ்க்கை துணை உங்களை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். இப்ப சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை போகுது சார். சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா உங்களுக்கு உங்களுடைய சொந்த பந்தங்கள் மூலமாக வாழ்க்கையில் அவங்க உதவி செஞ்சு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். எங்கேயுமே இல்லை சார் இந்த விதி ரேகை. இப்ப நம்ம ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. அப்போ ஆயிலிருந்து விதி ரேகை போச்சுன்னா ஒரு எந்த வயசுல ஆரம்பிக்குதோ அந்த வயசுல இருந்து பர்மனண்டான வருமானம். சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வந்திருப்பீங்க. ஒரு பர்மனண்டான வருமானம் எந்த வயசுல ஆரம்பிக்குதோ அந்த வயசுல இருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு உத்தியோகமா கூட இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்படி நம்ம இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி என்ன வேலை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்குமானா இந்த ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை போச்சுன்னா உங்களுக்கு அரசு உத்தியோகம் கன்ஃபார்ம். அப்படி இல்லை இந்த ஆயில் ரேகையிலேருந்து சூரிய மேட்டுக்கு போனாலும் அரசு வேலை கன்ஃபார்ம்டு. இப்ப அரசு வேலையா அரசு துறை சார்ந்த வேலையா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். இப்ப எல்லாமே கையில உள்ள ரேகையில வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில பேருக்கு ஒரு சில மேடுகள் ஒரு சில ரேகைகளை கொண்டு மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. நான் சொல்றேன், இப்போ ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா கவர்மெண்ட் ஜாப்பு. கவர்மெண்ட் ஜாப்பு இல்லைன்னா உங்களுக்கு தனியார் துறையில பர்மனண்டா ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். வருமானம் வர வயசு வருமானம் பர்மனண்டா வந்துகிட்டு இருக்கும். இந்த விதி ரேகை எப்போ ஆரம்பிக்குதோ அப்பையிலிருந்து விதி ரேகை முடிகிற வரைக்கும் வருமானம் இருக்கும், பணம் இல்லாம இருக்காது அப்படிங்கிறத நல்லா ஈஸியா தெரிஞ்சுக்கணும். விதி ரேகை இல்லைன்னா வருமானமே சுத்தமாக கிடையாது சார். விதி ரேகை ஒருத்தருக்கு இல்லை, ஒரு சில ஒரு சில கையில விதி ரேகை இருக்காது. அப்படிங்கும்போது அவங்க விதி ரேகை இல்லைன்னு வச்சுங்க. இப்ப ஒருவருடைய கையில விதி ரேகை இல்லை சார், விதி ரேகை இல்லாம இப்படி இருக்கு அப்படிங்கும்போது முன்னோர்கள் சம்பாதிச்ச சொத்து இல்லைன்னா யாராவது ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. யாராவது ஒருத்தங்க அப்பாவோ இல்லை மாமாவோ யாராவது ஒருத்தர் பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு சில பேருக்கு பூர்வீக நிலப்பலம் சொத்து குத்தெல்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு அந்த மாதிரி அவங்க சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நிரந்தரமான வருமானமே இருக்காது சார். விதி ரேகை இல்லைன்னா வருமானமே கிடையாது. விதி ரேகை எந்த வயசுல நின்று போச்சோ அந்த வயசுல இருந்து வருமானம் கிடையாது. இப்போ விதி ரேகை வருது. இந்த விதி ரேகையில ஒரு கட்டம் இருக்கு சார், ஒரு கட்டம் இருக்கு. விதி ரேகையில கட்டமும் முக்கோணமும் நடுப்புற எந்த வயசுல இருக்கோ அந்த வயசுல உங்களுக்கு பொருளாதார தடை வரும். அதுல இருந்து பாதுகாப்பும் கிடைச்சிடும். கஷ்டப்பட்டு நீங்க முன்னுக்கு வந்துடுவீங்க. அந்த தடை வந்து ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். விதி ரேகை எந்த வயசுல நிக்கிதோ அந்த வயசுல வருமானம் நின்று போயிடும். சரிங்களா? இப்ப விதி ரேகை நல்லா இருக்கு சார். இந்த விதி ரேகை கீழே இருந்து வருது. இப்ப இந்த விதி ரேகையில தடை வருது. எத்தனை தடை வருகிறதோ ஊர் விட்டு ஊரு, வேலை விட்டு வேலை, தொழில் விட்டு தொழில், கஷ்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப இந்த சுக்கரமேட்ல இருந்து வேதனை ரேகைன்னு இப்படி வரும். இந்த ரேகைலாம் வேதனை ரேகை. இந்த வேதனை ரேகையில இருந்து ஒரு ரேகை போய் இப்படி டச் பண்ணுது, கட் பண்ணுதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு விரோதிகளால் ஒரு பொருளாதார இழப்பு ஏற்படும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த வயசுல பார்த்துங்க இந்த வேதனை ரொம்ப கஷ்டமா இருக்கும். வாழ்க்கையில கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டியதா இருக்கும். அந்த பொருளாதாரம் தடைப்படும். அந்த வயசுல பொருளாதாரம் தடை வந்தா விதி ரேகையில தடைப்படும், வருமானம் தடை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகையே துண்டு துண்டா இருக்கும் சார். இந்த விதி ரேகை அப்படி பாருங்க, இப்படி விட்டு இப்படி துண்டு துண்டா இருக்கும். இந்த மாதிரி விதி ரேகை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கையில பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பர்மனண்டான வேலையே கிடைக்காது. கொஞ்சம் வேலைக்கு போவார், வருமானம் வரும், அப்புறம் நின்று போயிடும். அதுக்கப்புறம் வேலைக்கு போவார், வருமானம் வரும், நின்று போயிடும். இந்த மாதிரியே தொழில் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகை விதி ரேகையில தீவு வரக்கூடாது. இந்த விதி ரேகையில இப்படி தீவு வரக்கூடாது. தீவு வந்ததுன்னா அந்த வயசுல வருமானம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். விதி ரேகையில தடை வரக்கூடாது. வெட்டு துண்டு தீவு இல்லாம விதி ரேகை இருந்துச்சுன்னா நல்லது, வருமானம் வரும். இல்லைன்னா வருமானமே வராது. இதுக்கு காரணம் என்னன்னா சனி பகவான் தான் வந்து நம்மளுடைய கர்மாவை கர்மாவின் மூலமாக கட்டுப்படுத்தக்கூடியவர். கர்மாவின் நாயகன் சனி. அவருடைய வேலை தான், அவருடைய வேலை, தொழில், வருமானம் எல்லாத்தையும் அவருடைய கண்ட்ரோல் வச்சிருக்காரு. நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரை சனி பகவான் எங்க இருக்கிறாரு, எந்த நிலையில இருக்காரு, நம்ம லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி எல்லாமே பார்க்குறோம். இருந்தாலும் சனி தான் வந்து அந்த வேலையை கொடுக்கக்கூடியவர், வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், லாபத்தை கொடுக்கக்கூடியவர் சனி. நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரை கையில பொறுத்தவரை நம்ம விதி ரேகை கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு சனி நல்லதை செய்ய போறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த விதி ரேகையில ஏதாவது வில்லங்கம் வந்ததுனாவே உங்களுக்கு விபத்து நடக்க போகிறது, வருமானம் தடை வரப்போகிறது அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உங்க விதி ரேகையை பாருங்க. சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா விதி உங்களை கட்டுப்படுத்தும். சுக்கரமேட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த செவ்வாய்மேட்ல இருந்து ஆரம்பிக்குது. ஒரு சில பேருக்கு கீழே இருந்து புத்தி ரேகையில இருந்து ஆரம்பிக்கும். புத்தி ரேகையில இருந்து ஆரம்பிச்சதுன்னா முப்பது முப்பத்தஞ்சுல இருந்து தான் வருமானம் வரும். அது வரைக்கும் பர்மனண்டான வேலையே கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வாழ்க்கையில நல்ல டாப் பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னா இந்த சூரிய ரேகையும் இருக்கணும். சூரிய ரேகையும் இருந்து விதி ரேகையும் இருந்தா டாப்புக்கு வந்துருவாங்க. இல்லைன்னா வந்து வருமானம் குறைவுபடும்.
அதான் சனியோட சனி தான் நம்ம கையில விரல் நீளமா இருக்கிறது சனியோட செயல். நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் விதியை பார்த்துட்டோம்னா விதி எப்படி இருக்கு, வாழ்க்கையில என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தடை வரக்கூடாது. விட்டு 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 வந்ததுன்னா வருமானம் பாதிக்கப்படும். ஒரு சில பேருக்கு இவ்வளவு தூரம் விதி ரேகை வரும், இதோட நின்று போயிடும். அதுக்கப்புறம் என்னாகும், இங்கிருந்து ஆரம்பிக்கும். இப்படி விதி ரேகை வருதுன்னு வச்சுங்க, ஒரு வேலை செஞ்சிருப்பாங்க. இப்போ இங்கே வந்து புத்தி ரேகை வருது சார். இப்போ முப்பத்தஞ்சு வயசுல ஒரு வேலை, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு வேலை செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வேற ஒரு வேலை, வேறொரு தொழில் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த விதி ரேகை, இப்போ புத்தி ரேகைக்கு மேலே இன்னொரு விதி ரேகை ஆரம்பிக்குது சார். இன்னொரு ரெண்டு ஒன்றோ ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. இல்லை இது வந்து குருமேட்டுக்கே போகுதுன்னு வச்சுங்க. மிகவும் சிறப்பான அமைப்பு. ரெண்டு மூணு வருமானம், ரெண்டு மூணு தொழில் மூலமாக வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ விதி ரேகையில தவறு வரணும்னா புத்தி ரேகையோட விதி ரேகை நின்று போச்சுன்னா வருமானம் முப்பத்தஞ்சோட நின்று போச்சுன்னு அர்த்தம். முப்பத்தஞ்சோட வருமானம் நின்று போச்சுன்னு அர்த்தம். ஆஹ் இறுதி ரேகையோட நின்று போச்சுன்னா உங்களுக்கு ஐம்பது வயசோட வருமானம் நின்று போச்சுன்னு அர்த்தம். இப்ப இறுதி ரேகையிலிருந்து விதி ரேகை வந்து ஒரு ரேகை வந்து வெட்டுது சார், இறுதி ரேகையிலிருந்து. அப்ப காதலினால் தொல்லை வரும், காதலினால் தொல்லை வரும். திருமணமாகி இருப்பவர்களுக்கு மனைவி மரணம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். இருதயம் தான் வந்து காதல், அன்பு, ஆசை, பாசம். அந்த இறுதி ரேகையிலிருந்து ஒரு ரேகை விதி ரேகை வெட்டும் வயதில் வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. மிக பெரும் பொருளாதார தடையை ஏற்படுத்தும். புத்தி ரேகையிலிருந்து ஒரு ரேகை போய் விதி ரேகையை வெட்டுதுன்னா உங்களுக்கு புத்தி சரியில்லாமல், நீங்க செய்யற செயல் சரியில்லாமல் வருமானம் கெட்டு போறதுக்கு வாய்ப்பை நீங்களே உருவாக்கிடுவீங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி நம்ம கையில விதி ரேகையை வச்சு என்ன வேலை செய்யலாம், என்ன வருமானம் வரும், எங்கிருந்து வருமானம் வரும், மனைவி மூலமா வருமானம் வருமா சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகை போகணும். சொந்தக்காரங்க உதவி பண்ணா சுக்கரமேட்டிலேருந்து விதி ரேகை போகணும். சு சுய முயற்சினால நல்ல ஒரு வருமானம் வரணும்னா செவ்வாமேட்லேருந்து விதி ரேகை போகணும். செவ்வாமேட்லேருந்து எத்தனை விதி ரேகை போதோ அத்தனை வருமானம், அத்தனை தொழில் மூலமாக வருமானம் வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகையிலிருந்து கிளை ரேகை இப்படி கிளம்பும் சார். எத்தனை கிளை கிளம்புதோ அத்தனை கிளையும் நல்லது. விதி ரேகையில மேல் நோக்கி போகக்கூடிய ரேகைகள் எல்லாம் நல்லது. இப்படி கீழ் நோக்கின விதி ரேகைகள் எல்லாமே மனச்சங்கடம் அப்படி குறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப விதி ரேகை வருது சார். விதி ரேகை வருதுன்னா விதி ரேகைக்கு பக்கத்துல இப்படி தொடாம எத்தனை ரேகை வருதுன்னு வச்சுங்க. இதெல்லாம் சப்போர்ட்டை குறிக்கக்கூடிய ரேகைகள். சப்போர்ட் இந்த மாதிரி விதி ரேகையை தொட்டுச்சுனாலும் நல்லதான், தொடாம போனாலும் சப்போர்ட். இந்த விதி ரேகையை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாம போச்சுன்னா இதெல்லாம் சப்போர்ட் குறிக்கக்கூடிய செல்வாக்கு ரேகைகள். உங்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கும், நல்ல வருமானம் வரும்னு அர்த்தம். விதி ரேகையை பார்த்தோன்னே ஒரு மனிதனுடைய லைஃப் ஸ்டைலை கண்டுபிடிச்சிடலாம். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் விதி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் நல்லபடியாக இருந்துச்சுன்னா பிறந்ததுலேருந்து வருமானம் லாஸ்ட் வரைக்கும் வருதுன்னு அர்த்தம். எந்த வயசுல விதி ரேகை நின்று போதோ அந்த வயசுல வருமானம் நின்று போயிருதுன்னு அர்த்தம். ஒரு வே ஒரு விதி ரேகை வந்து நின்று அடுத்த ஒரு விதி ரேகை ஆரம்பிச்சதுன்னா ஒரு வேலை நின்று அடுத்த வேலைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு அர்த்தம், அடுத்த வேலைக்கு தாவுறாங்கன்னு அர்த்தம். இதில் விதி ரேகையில தடை வரும்போது வருமானம் தடைபடும்னு அர்த்தம். விதி ரேகையில தீவு வரும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையை பார்க்கணும், பெருவிரல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும், சூரிய ரேகையை பார்க்கணும், வாழ்க்கையில மேடுகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். சுக்கிர மேடு நல்லா இருக்கா, குருமேடு நல்லா இருக்கா, இதெல்லாம் வச்சு கால்குலேஷன் பண்ணி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்பொழுது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு, எப்படி புகழோடு செல்வத்தோடு வாழ்வாரா என்பதற்கு சனிதான் மிக மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. விதி ரேகையின் மூலமாகத்தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.